மேட்டுப்பாளையத்தில் யானைகளின் வழித்தடத்தில் உள்ளதாக நூற்றாண்டு பழமை வாய்ந்த கல்லாறு அரசு தோட்டக்கலை பழப்பண்ணையை மூடும் விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற நியமித்த அதிகாரிகள் குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். பழப்பண்ணையை மூடக்கூடாது என நூற்றுக்கணக்கானோர் ஒன்று கூடி மனு அளித்தனர்.
நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேனேஜ் பண்றாங்க.
இந்த கேட்
நம்ம இருக்கிறது இந்த இடம் ஃபர்தர் அப் இந்த ஏரியா தான். பட் இது ஸ்லோப் மேலே இல்லை.
வாட்டர் வாட்டர் ஸ்ட்ரீம் எது?
ப்ளூ.
அது ஒண்ணுதான் போறதா?
இதுல இருந்து ஆல் ஓவர் the stream elephant இறங்குது உள்ள.
அது வந்து அது வந்து ஆ
வெளியில இருந்து
இந்த இந்த அது ஃபாரஸ்ட்.
வரும்போது
ஒரு ஒரு செகண்ட்.
ரொம்ப நாள்.
இல்ல, நான் சொல்றேன் ஒரு ஒரு நிமிஷம். நான் தவறு தப்பா தப்பா எடுத்துட்டீங்க. நான் தவறுதலா
இந்த கேஸ்ல.
இல்ல, இந்த கேஸ்ல தவறுதலா ஆர்டர் போடணும்னு சொல்லுங்க. நீதிமன்றத்துல யார் வாதம் பண்றாங்களோ அந்த வாதத்தின் அடிப்படையில் தான் ஆர்டர் போடுறாங்க. அப்ப இல்ல, ஒரு-
ஏன்னா அவர் லோக்கல்னால
சார் போட்டோ சார் கொஞ்சம் எல்லாம் அப்படி பாருங்க.
எப்படி வரும்ன்றீங்க?
நான் போட்டோ எடுக்கிறது கொஞ்சம் பேக் போட்டோ எடுக்கிறது.
நம்ம ஆறு எலிஃபென்ட் ஆனால் ரெண்டு மாதத்துக்கு சீசன் டைம் தான் சார். இப்போ பலாப்பழ சீசன் இங்கே இதான் சார் வழி. ஆறு இங்கே தான் சார் இருக்கு. ஆறு ஒரு டைம் சார். ஆறு இல்லாத சார். ரெண்டு இடம் மட்டும் தான் சார் ஃபீஸிபிள் அந்த வழி வர்றது சார், நடந்து வர்றது. அந்த மேலே ஒன்று சார், கீழே ஒன்று சார். அது வந்து சீசன் டைம் வந்து பலாக்கா சாப்பிடும் சார். சாப்பிட்டு அப்படியே போயிடும். ஏன்னா அதுக்கப்புறம் போகிறதுக்கு இங்கே வழி கிடையாது சார். அந்த வழியே திரும்பி
இல்ல, இது காரிடாரா பாத்தா? காரிடார்னா வேற ஹேர்ட் மூவ்மெண்ட் இருக்கணும்.
சார். ஏன்னா அந்த சைடு போகாது
போகாது. காரிடார்னா என்ன, பாத்துனா என்ன?
பேர் இறங்காது sir.
How do you say
sir இப்படி
two thousand eighteen?
Elephant கிடையாது, யூஸ் பண்ணாத பலா இருக்கிறதுனால they are attracted and going back.
ஆமாம் sir.
Not on the side. But they are
டைம்ல எல்லாம்
சின்ன சப்மிஷன் சார். இங்கே நம்ம பர்லியார் எடுத்துக்கிட்டிங்கனாலும் தேர் ஃப்ரூட் ஸ்டால்ஸ் நிறையா இருக்குங்க சார். அப்புறம் இங்கே இருக்க ஆதிவாசிஸும் அந்த ஃப்ரூட்ஸ் வந்து சார் சீசன் டைமில் they don't store sir. முடிஞ்ச அளவுக்கு ஒரே நாள் அட்ராக்டட் ஒன்லி டு ஜாக்குங்க சார். ஸோ அது ஒரு த்ரெட் இருக்கிறதுனாலே ஜென்ரலாகவே
Not only in the farm, even
even farmers ஃபீல்டுமே அந்த இஷ்யூ இருக்கு.
The point is that when animal move, they they also
Not while moving. ஜாக்குக்காக மட்டும்தான் இங்கே அந்த அந்த சைடு வருது.
தாண்டி இருக்கேப்பா, ஒதுங்கி இருக்கு.
எவ்வளவு எலிஃபென்ட்
சரி, இதெல்லாம் காம்பவுண்ட் எல்லாம் உடச்சுன்னு போயிருக்கு கல்லெல்லாம் தாண்டி. இவ்வளோ இல்லை, எம்எல்ஏ நூற்றம்பது யானை வந்திருக்கான்னு கேட்குறாரு. எப்படி நூற்றம்பது யானை வருமா?